வணக்கம். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை ஆலயத்தில் வித்தியாசமான முறையில் வேரிலிருந்து பிறந்த குழந்தை இயேசு. வருடந்தோறும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி அனைத்து கிறிஸ்துவ தேவாலயங்களிலும் இருபத்தி நாலாம் தேதி நள்ளிரவில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டது. திண்டுக்கல்லில் தொண்ணூத்தி ஆறு கிராமங்களின் தாயகமாக விளங்கும் திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான புனித வியாகுல அன்னை தேவாலயத்தில் அருள்தந்தை அருமைசாமி தலைமையில் பங்குத்தந்தை செல்வராஜ், உதவி பங்குத்தந்தை ஜஸ்டின் பால்சன், அருள் தந்தையர்கள் பீட்டர் ராஜ், லாரன்ஸ், திருத்தொண்டர் அருள் அஜித் குமார் ஆகியோரால் சிறப்பு கிறிஸ்துமஸ் பாடற் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. குழந்தை இயேசு பிறந்த போது ஆலயத்தில் இருந்த அனைவரும் கரவொலி எழுப்பி ஆரவாரமாகவும் உற்சாகமாகவும் வரவேற்றனர். மேலும் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த கிறிஸ்துமஸ் திருப்பலியில் திருத்தொண்டர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆலய வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஆலயத்தில் உள்ளே சிறப்பாக குடில் ஆலய அலங்கார குழுவினரால் அமைக்கப்பட்டிருந்தது. திருப்பலியில் பங்கேற்ற அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பங்கு தந்தை மற்றும் பங்கு மக்கள் செய்திருந்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.